இந்த திருமணம் நடக்குது, திருமணம் நடக்கலை, எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிறைய கேள்விகள் என்னென்னா, சார் எனக்கு சுத்த ஜாதகம் சொன்னாங்க, திருமணம் நடக்கலை சார். எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, திருமணம் நடக்கலை சார். ராகு தோஷம் இருக்குது, நடக்கலை சார். திருமணம் நடக்காதவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டு தானே இருக்குது. சுத்த ஜாதகத்துக்கும் திருமணம் நடக்கலை, செவ்வாய் தோஷத்துக்கும் திருமணம் நடக்கலை, ராகு இருக்குது அதுக்கும் திருமணத்தில் நடக்கலை, ரெண்டு எட்டில் ராகு இருக்குது திருமணம் நடக்கலை, ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு லக்கணத்துக்கு இருக்குது செவ்வாய் திருமணம் நடக்கலை. அப்போ எப்போ தான் நடக்கும்? திருமண வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம் என்ன? எதிர்பார்ப்புகள். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரி, ஒரு பெண்ணோ ஒரு பையனோ கல்யாணம் பண்ணும்போது இந்த காதல் திருமணத்தில் அது கிடையாது, அந்த எதிர்பார்ப்புகள் கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல படிச்சிருப்பாங்க, இல்லை ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்த்துருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் தெரியும், இல்லை ரெண்டு பேருக்கும் புரியும். அப்போ தான் அவங்க ஒத்தே போக முடியும். அவங்க ஜாதகம் ஒத்து போகும், அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போவாங்க, அவங்க ரெண்டு பேரும் புரிதல் இருக்கும். அதே திருமணம் அதே சில பேருக்கு என்ன பண்ணும், திருமண வாழ்க்கையில் கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் ஒத்து போவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு தான் சார் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லையே அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த லக்கணம் மாறும்போது, அந்த கிரகமை போல் மாறும்போது ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்காது. சார் நாங்கள்லாம் அரேஞ்ச் Marriage தான் சார், எங்களுக்கு ஒரு ஒன்று எதிர்பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கை அமையவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பேருடைய வயதோட்ட லக்கணம் அல்லது அட்சய லக்கணம் அல்லது ALP லக்கணங்கிறது ஒன்று இருக்குது. அந்த லக்கணத்துக்கு முழுமையாக தயவு செய்து ALP லக்கணத்துக்கு நீங்கள் Thirumanaporutham பாருங்கள். நாங்கள் ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம் ஆறு எட்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் சேர்க்கவே மாட்டோம். ஐயா மேஷ லக்கணம் ALP போகுது, Vrichigam லக்கணம் ALP போகுது, ஐயா ரெண்டு பேருக்கும் ஆணுக்கும் பொண்ணுக்கும் கண்டிப்பாக ஒத்தே வராது. தயவு செய்து ரெண்டு பேரும் தலைக்கு மேலே பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு வருமானம் வரும். சார் எனக்கு மேஷ லக்கணம் போகுது சார், எனக்கு Kanni லக்கணம் சார் இப்போ பையனுக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? திருமண உறவுகள் விரிசல்கள் இருக்கான பிரச்சனைகள் இருக்கான கண்டிப்பாக இருக்குது.